ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு பயனுள்ள தகவல் பற்றி பார்க்கலாங்க. அதாவது உங்களுடைய நிலம் சார்ந்த ஆவணங்கள் தொடர்பான அலுவலகங்கள், அதாவது பட்டா, சிட்டா, நில அளவைத்துறை, அது மட்டும் இல்லாமல் பத்திரம் பதிவு பண்ணக்கூடிய சார்பதிவாளர் அலுவலகங்கள் மற்றும் இதர அரசு அலுவலகங்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் பார்த்தீங்கன்னா எல்லா வாரமும் திங்கட்கிழமை அன்று மக்கள் குறைதீர் முகாம் வந்து நடக்கும். ஸோ அதில் உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தது, மக்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தது அப்படின்னா கோரிக்கையோ குறைகளோ அல்லது நீங்கள் ஒரு புகார் கொடுக்கணும் அப்படின்னா கூட அந்த குறைதீர் முகாமில் கலந்துக்கிட்டு நீங்கள் மனு எழுதி கொடுக்கலாம். இந்த மனுக்கள் மீது எப்படி வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நடைமுறையை வந்து இப்போ தலைமை அரசு செயலாளர் அவர்கள் ஒரு சுற்றறிக்கையாக வெளியிட்டிருக்கிறாங்க. கடந்த நவம்பர் 26ஆம் தேதி இந்த சர்க்குலர் அனுப்பப்பட்டிருக்குது. ஸோ இது எல்லா அரசு அலுவலகங்களுக்கும் பொருந்தும். ஆன்லைன் மூலமாக நம்ம கொடுக்கக்கூடிய அல்லது நேரடியாக கொண்டு போய் கொடுக்கக்கூடிய RTI மனுக்களுக்கு இது பொருந்தாது. இது பார்த்தீங்கன்னா கோரிக்கை மற்றும் புகார் மனுக்களுக்கு மட்டும்தான் இந்த ப்ரொசீஜர் வந்து பொருந்தும். ஸோ அதனால் இந்த தகவல் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நீங்கள் பட்டா சம்மந்தமாக மனு கொடுத்துருக்கீங்க அல்லது ஒரு நிலத்தை அளப்பது தொடர்பான மனு கொடுத்துருக்கீங்க, இல்லை பத்திரத்தில் ஏதாவது பிரச்சனை அது தொடர்பான ஒரு மனு வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதுக்கு அரசு அலுவலர்கள், சம்பந்தப்பட்ட அரசு அலுவலர்கள் எந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த ப்ரொசீஜர் படி அவங்க எதுவுமே நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா நீங்கள் மேல்முறையீடு வந்து பண்ணலாம். ஓகே, இப்போ அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். சப்ஜெக்ட் பாருங்க, grievance petitions presented to government officers, procedures for dealing with grievance petitions. அந்த குறைதீர் மனுவில், அதாவது அந்த மனுக்களில் மக்கள் என்ன எழுதியிருக்காங்களோ அது சம்மந்தமாக எப்படி வந்து அரசு அலுவலர்கள் டீல் பண்ணணும் அதற்கான நடைமுறை தான் இது. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து பார்க்கலாம். An acknowledgement should go immediately and at the most within 3 days of the receipt of grievance petitions. So நம்ம தமிழ்லேயே வந்து பார்த்தோம்னா இது தமிழ்லேயும் இருக்குது. அதாவது குறை களைவு மனு பெறப்பட்ட நாளிலிருந்து 3 நாட்களுக்குள் மனுவை பெற்றுக்கொண்டதற்கான ஒப்புகை உடனடியாக அனுப்பப்பட வேண்டும். ஸோ நீங்கள் கொண்டு போய் மனு கொடுத்துருக்கீங்க, அந்த மனுவில் உங்களுடைய அட்ரஸ் விலாசம் எல்லாம் கொடுத்துருப்பீங்க. அந்த மனுவு பெறப்பட்டதற்கான அந்த மனுவை வாங்கி அரசு அலுவலர் படிச்சிட்டாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு அக்னாலஜ்மெண்ட் காப்பி 3 நாட்களுக்குள்ளார யார் அந்த மனு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு அனுப்பி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் மனு கொடுத்த உடனே உங்களுக்கு ஒரு அக்னாலேஜ் காப்பி வந்திருக்கணும். அது வந்திருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. குறை களைவு மனு பெறப்பட்ட நாளிலிருந்து அதாவது அதிகபட்சமாக 1 மாதத்திற்குள் குறை களையப்பட வேண்டும். தீர்வு செய்யப்படுகிற அல்லது நிராகரிப்பு செய்யப்படுகிற நேர்வில் அவசியம் என்று கருதினால் குறிப்பிட்ட ஆணையுடன் அது தெரிவிக்கப்பட வேண்டும். இப்போ நீங்க ஒரு மனு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த மனு மீது 30 நாட்களுக்குள்ளார, அதிகபட்சம் 30 நாட்களுக்குள்ளார அந்த மனு மீது கண்டிப்பாக அவங்க ஆக்ஷன் எடுத்திருக்கணும். அந்த மனுவில் வந்து என்ன குறைகள் நீங்கள் சொல்லியிருக்கீங்களோ அல்லது புகார் தெரிவிச்சிருக்கீங்களோ அதற்கு அகெயின்ஸ்டாக அவங்க ஆக்ஷன் வந்து எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆக்ஷன் எடுத்ததுக்கு அகெயின்ஸ்டாக வந்து எதனா ஒரு ஆர்டர் காப்பி அந்த மனுதாரர்கிட்ட வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். சப்போஸ் அந்த மனு வந்து கேன்சல் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்குண்டான ஆர்டர் காப்பியும் அவங்க கொடுக்கணும். என்ன காரணத்தினால அந்த மனுவை அந்த அரசு அதிகாரி கேன்சல் பண்ணுறாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆர்டர் காப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவதா பாருங்க, குறைகளைவு மனுக்கள் வழங்கிய குடிமக்கள் அரசு துறைகளை அணுகும் போது அவருடைய குறைகளவு மனுவின் மீதான நடவடிக்கை தொடர்பான நிலையினை அவர்களிடம் தெரிவித்தல் வேண்டும். இப்போ நீங்க ஒரு மனு கொண்டு போய் கொடுத்துருக்கீங்க, போன வாரம் கொடுத்துருக்கீங்க, அது சம்மந்தமாக உங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வரல. ஒரு 2 வாரம் கழிச்சு நீங்க கவர்மெண்ட் ஆஃபீஸ் போயிட்டு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க போனீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த மக்கள் பொதுமக்களுக்கு வந்து அந்த அரசு அலுவலர் சரியான முறையில் பதில் அளிக்கணும் அப்படிங்கிறது மூணாவதாக சொல்லியிருக்கிறாங்க. ஏதேனும் காரணங்களால் மனுவை இறுதி செய்ய கூடுதல் கால அளவு தேவைப்படுகிற நேர்வில் குறைகளைவு மனுவை அளித்த நபரிடம் மனுவை இறுதி செய்வதற்கான நீட்டிக்கப்பட்ட கால அளவு குறித்து எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்கப்பட வேண்டும். இப்போ எல்லா மனு மீதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 நாளில் ஆக்ஷன் வந்து எடுத்துட முடியாது. ஸோ ஒரு சில புகார்களாக இருக்கட்டும், கோரிக்கைகளாக இருக்கட்டும், அதுக்கு அதிகமாக டைம் வந்து எடுக்கும் இல்லையா? ஸோ அப்படிங்கிறப்போ சம்மந்தப்பட்ட மனுதாரருக்கு வந்து இந்த மாதிரி 30 நாட்களுக்குள்ள எங்களால் அதுக்கு அகேன்ஸ்டாக ஆக்ஷன் எடுக்க முடியல, இந்தந்த காரணத்தை வந்து அப்படின்னு போட்டு அந்த அரசு அலுவலர் எழுத்துப்பூர்வமாக அந்த மனுதாரர்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. மனுதாரரின் கோரிக்கையை ஏற்க இயலாத நேர்வில் அதற்குரிய காரணத்துடன் கூடிய பதிலை பாதிக்கப்பட்ட குடிமகனிடம் வரையறுக்கப்பட்ட கால அளவான ஒரு மாதத்திற்குள் தெரிவிக்கலாம். ஸோ அதான் இப்போ வந்து மனுதாரனுடைய கோரிக்கை அவங்களால ஏற்க முடியல அப்படிங்கும்போது 30 நாட்களுக்குள்ளார சம்பந்தப்பட்ட மனுதாரருக்கு அவருக்கு வந்து எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 5 ரூல்ஸை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து இப்போ சொல்லப்பட்ட ரூல்ஸ் கிடையாது. கடந்த 2015லேருந்து இந்த விதிமுறைகள் அமலில் இருக்குது. ஸோ இப்போ எதுக்கு இது சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2015 2018லேருந்தே இந்த மாதிரி தான் வந்து ப்ரொசீஜர்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்குது. இப்போ எதுக்கு சொல்ல வராங்கன்னா, ஒரு ரிட் பெட்டிஷன் மனு, ஒரு ரிட் மனுவில் வந்து கோர்ட்டில் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. 2024 போடப்பட்ட ஒரு ரிட் மனுவுக்கு தீர்ப்பு அளிக்கப்பட்டிருக்குது. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, high court of Madras, honourable high court of Madras வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த மனு மீது, அதாவது பொதுமக்கள் ஒரு மனு வந்து கொடுக்குறாங்க அரசு அலுவலர்கிட்ட, அதுக்கு அகெயின்ஸ்டாக நீங்கள் ஆக்ஷன் வந்து எடுக்கலை அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. ஸோ அதனால தான் இப்போ தலைமை அரசு செயலாளர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த மாதிரி வந்து ரிட் பெட்டிஷனில் பொதுமக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அரசு அலுவலராகிய நீங்கள் வந்து இந்த ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும், இந்த ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணணும். பொதுமக்கள் எந்த மனு கொடுத்தாலும் இந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்தணும், அந்த மனு மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத கேட்டிருக்கிறாரு. ஸோ அப்போ இந்த ரூல்ஸ் வந்து ஏற்கனவே இருக்குது, பட் மறுபடியும் வந்து ஃபாலோ பண்ண சொல்லி இதில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இந்த அளவுக்கு இது ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது நீங்கள் வந்து இன்கேஸ் மனு வந்து போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். அதே மாதிரி இந்த தகவல் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.